அனைவருக்கும் வணக்கமா. இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். அதாவது தம்ப்நெயில்லே போட்டிருக்கேன், பணத்தை ஈர்க்கும் குபேரன் பூஜை, எதிர்பாராத செல்வங்களை அள்ளி கொடுக்கும் பூஜை. உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, நம்ம குபேர பூஜை தான் வியாழக்கிழமை செய்ய போகிறோம். இந்த பூஜையை நீங்கள் ஒன்பது வாரம் அல்லது பதினோரு வாரம் அல்லது பதிமூணு வாரம் இந்த மாதிரி எண்ணிக்கை அடிப்படையில் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரும்போது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்குங்க. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கடவுள்கிட்ட தான் நம்ம வேண்டுவோம். எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, பணத்தை பணத்தட்டுப்பாடு இருக்குது, எங்கேயாவது பணம்னு போய் கேட்டால் கிடைக்க மாட்டேங்குது, பணம் வருது ஆனால் செலவாயிடுது, அது மாதிரிலாம் இருக்கும்போது ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கடவுள்கிட்ட தான் போய் நிற்போம். என்னை இதுலேருந்து எப்படியாவது காப்பாற்றி விட்டுடு அப்படிம்போம். அப்போ அதே மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது நம்ம செய்ய வேண்டிய பூஜை தான் இந்த குபேரன் பூஜைங்க. இந்த குபேரன் பூஜை என்னைக்கு நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா வியாழக்கிழமை தாங்க செய்ய போகிறோம். எப்பயுமே ஒரு பூஜை செய்கிறோம் அப்படின்னா, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம செய்யறதுங்கிறது ரொம்பவே ஒரு விசேஷங்க. ஏன் அப்படின்னு சொல்ல பார்த்தோம்னா அமைதியான ஒரு நிலையாக இருக்கும். ரெண்டாவது, நம்ம மனசுமே காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கும் போது நம்மளுமே ஒரு மன அமைதியோடு இருப்போம். இல்லை அந்த மாதிரி செய்யும் போது நமக்கு வந்து சீக்கிரமாக எளிதாக நம்ம வந்து கடவுள்கிட்ட போய் நம்மளுடைய விஷயங்கள் சொல்கிறதுக்கு எந்த வித இடையூறும் இல்லாமல் இருக்கிறதுக்கும் நமக்கு ஈஸியான ஒரு தருணமாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் அந்த பு பிரம்ம முகூர்த்த நேரத்தை தான் எல்லா கடவுளும் வந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குங்க. அதனால தான் நம்ம எந்த பூஜை செய்யறதுனாலும் நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தை எடுத்துக்கலாம். மற்ற நேரங்கள் பார்க்கும்போது நிறைய இடையூறுகள் வரும். யாராவது நம்ம பூஜை செய்ய நேரத்தில் வீட்டுக்கு வருவாங்க, காலிங் பெல் அழுத்துவாங்க, இல்லை நம்ம குழந்தைங்க கத்துவாங்க, இல்லை வேற ஏதாவது பிரச்சனைகள் நடக்கும். இந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு பூஜை செய்யும் போது எந்த வித இடையூறும் இல்லாமல் நம்ம செய்யணும் அப்படின்னாவே அதை நம்ம பிரம்ம முகூர்த்த நேரமாக எடுத்துக்கிறது ரொம்பவே ஒரு விசேஷமாக இருக்குங்க. சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வியாழக்கிழமை தாங்க இந்த பூஜையை செய்ய போகிறோம். வியாழக்கிழமைக்கு நீங்கள் முத நாளே எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் குபேரன் சிலை இருந்துச்சுன்னா அதுக்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம் எல்லாம் இட்டுட்டு நல்ல வாசனை மலர்களால் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. குபேரன் பூஜைக்கு முன்னாடி வந்து ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதாவது பித்தளை தட்டாக இருக்கிறதுங்கிறது ரொம்பவே ஒரு விசேஷங்க. குபேரனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கலர் அப்படின்னு சொன்னோம்னா பச்சை கலருங்க. அந்த பச்சை கலர் குங்குமம் எடுத்துக்கோங்க. அது போக அது கூடவே வந்து நீங்கள் ஒரு ரூபாய் நாணயங்கள் நூற்றி எட்டு நாணயங்கள் வச்சுக்கோங்க. அதோட பூவும் சேர்த்து வச்சுக்கோங்க. மல்லிப்பூ உதிரி பூவாக இருந்தாலும் சரி, அல்லது ரோஜா பூவை இதழ் இதழாக பிரித்து வச்சுட்டாலும் சரிங்க. இது மாதிரி வந்து நீங்கள் வந்து லக்ஷ்மி அதாவது குபேரனுக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மலரையும் சேர்த்து நூற்றி எட்டு தடவை வந்து நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உங்களுடைய பிரச்சனைகளை வந்து மனதார வேண்டிக்கிட்டு நீங்கள் குபேரன்கிட்ட சொல்லும் போது உங்ககிட்ட இருக்க கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், பண வரவு கம்மியாக இருக்கிறது, இல்லை பண பிரச்சனை இருக்குது, இதை எல்லாமே தீர்ந்துருங்க. நீங்கள் நினச்சதை விட எதிர்பாராத செல்வங்கள் உங்கள் வீடை தேடி வரதை நீங்கள் கண்கூடாவே உங்களுக்கு தெரியுங்க. இதை வந்து ஒரு இதை வந்து ஒன்பது அல்லது பதினோரு வாரங்கள் அல்லது பதிமூணு வாரங்கள் இதை தொடர்ந்து இந்த குபேர பூஜையை நீங்கள் செஞ்சிட்டே வரும்போது, அது போக குபேரனுக்கு பிடிச்ச அந்த பாசிப்பருப்பு பாயாசம், வெல்லம் கலந்தது, இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு ஏழை எளியோருக்கு அந்த பாசிப்பருப்பு சுண்டல் ஏதாவது செஞ்சு நீங்கள் தானமாக கொடுத்துட்டு வரும்போதுங்க நல்ல பலன் உங்களுக்கு வருங்க. நீங்கள் இது மாதிரி செஞ்சு எல்லோரும் நல்ல பலன் அடையணும் நல்ல பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த பதிவு போடுறேன். இதை எல்லோரும் இந்த பூஜையை செஞ்சு வாழ்க்கையில் எல்லோரும் நல்ல வளமோடும் நலமோடும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த பதிவு. வாழ்க வளமுடன். எல்லோரும் எல்லா வளத்தையும் பெற்று நல்ல நீண்ட சந்தோஷத்தோடு இருக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு உங்களுக்கு இந்த பதிவை போடுறேங்க. வாழ்க வளம்.